இந்த அரசு செயல்படாத அரசு, செயல் இழந்த அரசு, பூஜ்ய அரசு. எப்படி பூஜ்ய அரசு ஓபிஎஸ் பூஜ்ய அரசு சொல்றாங்களோ அது போல ஒரு பூஜ்ய அரசு, இரண்டாம் புலிகேசி அரசு. இது முழுக்க முழுக்க மிட்டாமராசுகள், ஜமீன்கள், மாவட்ட வாரியா இருக்கிற துரைமுருகன், ஏவாவேலு போன்ற முன்ன அமைச்சர்களுடைய கல்லா இட்டுகிற ஒரு அரசாட்சி.
புதுமுக ஓட்டர்ஸ் தான் இப்ப சீமான் அவர்கள் பெற்றிருந்தாரு. இந்த முறை அந்த புதுமுக ஓட்டர்ஸ் வந்து bjp போகுமா எப்படி?
bjpக்கு போறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஆன்டி மோடி ஓட்ஸ் dmk வந்தது, அது வந்து இந்த வாட்டி கொஞ்சம் ஸ்பிளிட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு அப்போசிஷனா அந்த ஸ்பேஸ் காலியா இருந்தது, ஏடிஎம்கே அந்த ஸ்பேஸை விட்டு கொடுத்துருச்சு.
இப்ப ஏமாத்தானே இருக்காங்க.
யாரு அவங்க ஏமாதான் உங்களுக்கு தெரியுமா?
இப்ப
வயது முப்பாய் இன்றைக்கு இருக்கிற இடத்துல முக்தி அடைகிற காலத்துல இன்றைக்கு பாஜகவோட முக்தி அடைஞ்சிருக்காங்க, அவ்வளவுதான்.
ஆப் ஓபன் பண்ணிக்க கிட்டத்தட்ட 50 லட்சம் பேர் சேர்ந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் ஒரு ரசிகர்களா ஒரு 1.5 கோடி பேர் மக்கள் சேர்ந்திருப்பாங்கல்ல. இப்ப அவங்களுடைய ஓட்டு யாருக்கு போகும்?
கண்டிப்பாக பாஜகவும் நாம் தமிழுக்கும் போகும், திமுக அதிமுக போகாது. 2020 வந்து அதிக இடங்களை பிடிப்பு என்பது சினிமா சர்க்கார் படம் அல்ல, இது அரசியல். ஆகவே மிக கடினமான சவாலான ஒரு செயலாக அரசியல் இருக்கும். வர்ற பாராளுமன்றத்தில் திமுக சேர்ந்தவங்களும் அதிமுக சேர்ந்தவங்களும் கூட பாஜக வாக்களிக்கிற சூழ்நிலை மனநிலை உருவெடுக்கும்.
ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர்கள் IPDSஇன் அமைப்பின் சேர்மன் திரு திருநாவுக்கரசு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தமிழ் தலைவர்களுக்கு.
மற்றும் மேனேஜிங் டைரக்டர் திரு sridhar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
2004லேருந்து ஆரம்பிச்சிருக்கீங்க உங்களுடைய சர்வே. இந்த 2024 தேர்தல் களம் எப்படி இருக்கு?
Okay, so before talking about 2024, between 2004 and 2024ல methodology, strategies எல்லாமே மாறி இருக்கு. ஸோ படிப்படியாக டேட்டா சயின்ஸு அந்த மாதிரியான லேட்டஸ்ட் ப்ரெடிக்டிவ் மாடலிங் அதெல்லாம் எடுத்துட்டு வந்து பண்ணியிருக்கோம். இந்த வாட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கோம். இன்னும் போக போக
இல்லை, என்ன மாறி இருக்கு சார்? தேர்தல் களம் மாறி இருக்கா, இல்லை மக்களுடைய மனநிலை மாறி இருக்கா சார்?
அப்படி இல்லை, இந்த டேட்டா அனாலிசிஸ்ன்றது மாறி இருக்கு. கொஞ்சம் டேட்டா சயின்ஸ், ஸோ டெக்னாலஜியை கொஞ்சம் யூஸ் பண்ணியிருக்கோம். யூஸ் பண்ணி இன்னும் பெட்டராக எப்படி ப்ரெடிக்ட் பண்ணுறது, ரிப்பீட்டபிலிட்டி எப்படி என்ஷூர் பண்ணுறது அப்படின்ற கான்செப்ட்ல பண்ணியிருக்கோம். ஸோ சேம் ஸ்ட்ராட்டஜி சேம் தான், மெத்தடாலஜி சேம் தான். ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி கேதர் பண்ணுற டேட்டா கேதர் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி அந்த வந்த டேட்டாவை மிஷினுக்கு ஃபீட் பண்ணி மிஷின் அனாலிசிஸ் பண்ணி அது எப்படி வந்து கரெக்டாக ப்ரெடிக்ட் ஆகுதா இல்லையா அப்படின்னு ரெண்டுமே சைட் பை சைடு கம்பேர் பண்ணி அதுக்கப்புறம் ஹியூமன் விஸ்டம் அது மேலே போட்டு எப்படி கரெக்டாக அனாலிசிஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத இந்த வாட்டி கொஞ்சம் செகண்டரியா நிறைய விஷயம்லாம் பார்த்து பண்ணியிருக்கோம். ஸோ
எத்தனை நாட்கள் இந்த சர்வே எடுக்கப்பட்டது? எத்தனை நபர்களிடம் நீங்க சர்வே எடுத்தீங்க?
ஓகே, சாம்பிள் சைஸ் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 43,000 இருக்கு. So 42,928. So 43,000 sample size. இது வந்து வேலிட் சாம்பிள்ஸ். சாம்பிள் சைஸ் யூஸ்வலாக ஜாஸ்தி இருக்கும். எங்களோட சப் குரூப்ஸ்ல கரெக்டாக ஃபிட் பண்ற மாதிரி அரௌண்ட் 43,000 சாம்பிள்ஸ் இருக்கு. ஸோ அதை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்கோம் இந்த வாட்டி. நம்பர் ஆஃப் டேஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஃப்ரம் February 27th April 4 வரைக்கும் பண்ண 40.
தேர்தல் அறிவிச்சதுக்கு பிறகு.
ஆமாம், கரெக்ட். ஸோ அப்போலேருந்து ஏப்ரல் 4 வரைக்கும் பண்ணியிருக்கோம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக. ஸோ அதில் வச்ச வந்த ப்ரெடிக்ஷன் மாடல்லாம் இப்போ நம்ம இங்கே சர்வேயாக ரிலீஸ் பண்ணியிருக்கோம்.
thirunavukarasu சார், 2004லேருந்து நீங்கள் சர்வே எடுத்துட்டு இருக்கீங்க. இந்த தேர்தல் களம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஒரு மோசமான தேர்தலாக இருக்கிறது.
என்ன காரணம்?
காரணம் 4 முனை போட்டி, வாக்காளர்கள் குழப்பத்தில் இருக்கிறாங்க. அதிமுக திமுக வேண்டாம் என்ற ஒரு நிலைப்பாடு. அது பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை, பாஜக, நாம் தமிழர், சீமான் இவர்களுக்கு புதிய வாக்காளர்கள் 1,10,00,000 புதிய வாக்காளர்கள், அவர்கள் வாக்கு யாருக்கென்ற சவாலான தேர்தல். சோ இந்த இதுவரை இல்லாத வரலாற்று மிக்க தேர்தலாக 2000 பாராளுமன்ற தேர்தல் பார்க்கப்படும்.
இல்லை, இப்போ திராவிட கட்சிகளை எதிர்க்கிறாங்களா மக்கள்?
ஆமா, திராவிட கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா 70 ஆண்டுகளாக திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இந்த இயக்கங்கள் மக்களை ஏமாற்றி கொள்கை கோட்பாடுகள் சொல்லிக்கொண்டு செயலுக்கும் சம்மந்தம் என்ற புரிதல் மக்களிடம் வந்திருப்பதனால மாற்றம் தேவை என்று வருகிற போது 2021 சீமான் அவர்களுக்கு போடப்பட்டார்கள் ஒரு சில லட்சம் வாக்குகள். ஆனால் இன்றைக்கு புதிய வாக்காளர்கள் அதிகரித்துட்டாங்க. இளைஞர்கள், இளம்பெண்கள் வாக்கு அதிகரித்தது. இவர்கள் படித்த புதியவராக திறமையாக இருக்கக்கூடிய நபர்களாக பார்க்கிற போது அந்த இடத்தில் IAS படித்திருக்கிற அண்ணாமலையோ மாற்றிடத்தில் நடிகர் சினிமா துறை வந்திருக்கிற சீமானை போன்ற ஆட்களை பார்க்கப்படுறாங்க. அப்படி இருக்கிற போது அண்ணாமலை போன்ற நபர்களுக்கு புதிய வாக்காளர்கள் இன்னைக்கு வாக்களிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்திலே பாஜக கட்சி மலராத கட்சி, தாமரை மலராத சொல்கிற போது இன்னைக்கு தமிழகத்திலே மலர்கின்ற கட்சியாக தாமரை உருவெடுத்திருக்கிறது. காரணம், இன்றைக்கு பட்டி தொட்டி எல்லாம் பார்க்கிற போது சில இடங்களில் பூத்து கமிட்டிலாம் கூட அந்த தாமரைக்கு ஓட்டு போகிற சூழ்நிலை உருவாகிருக்கிறது. இதுக்கு முன்னாடி வந்து தாமரைக்கு கை போகாது, கைக்கு தான் போகும், சூரியன் கைக்கு தான் போக முடியும். ஆனா இந்த தாமரைன்றதுக்கு போகாது. ஆனால் இன்றைக்கு தாமரைக்கு வாக்களிக்கக்கூடிய சூழ்நிலை பெண்கள், ஆண்கள், இளைஞர் மத்தியிலே உருவாகி பார்க்க முடியும். இந்த வாக்குகள் எப்படி வருகிறது என்ற பெரிய சவாலாக இருப்பதாக தான் ஒரு வித்தியாசமான தேர்தலாக நான் சொல்லப்படுறோம்.
இல்லை, திராவிட கட்சிகளை பொறுத்தளவு நீங்கள் சொல்கிற மாதிரி ஆரம்பத்தில் வட்டத்தில் ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து நகர செயலாளர் ஒன்றியம் வரைக்கும் போயிட்டு இருக்கு. எல்லாத்துலையும் அமைப்பு ரீதியாக எல்லாரும் ஆட்களை போட்டிருக்காங்க. bjp யில் அந்த அளவுக்கு போட்டிருக்காங்களா?
இல்ல, அந்த காலகட்டங்கள்லாம் மாறி போச்சு. இன்னைக்கு விஞ்ஞான உலகம். எம்ஜிஆர் இருக்கிற காலகட்டத்திலே பத்திரிகையில சின்னத்தை கொண்டு வந்தார். அன்னை காலம் வேற, இன்றைய காலம் வேற. இன்னைக்கு ஆர்கே நகர் தினகரன் அவர்கள் ஒரு 15 ஆண்டு அந்த குக்கர் சின்னத்தை மக்கள்கிட்ட போட்டு சென்று வெற்றி கண்டார். ஆகவே இன்னைக்கு தலைவர் ஒரு பிராண்டு, கட்சி ஒரு பிராண்டுன்னு சொல்வதெல்லாம் எடுபடாது. எந்த நொடியிலும் எப்படியும் ஒரு மாற்றத்துக்கான சூழ்நிலையை இன்னைக்கு டிஜிட்டல் உலகமாகிவிட்டது. ஆகவே எளிதில் போய் சேருது. எடுத்துக்காட்டு, நாம் தமிழுடைய சின்னம் எடுத்துங்க, மைக் சின்னம் இன்னைக்கு டக்குன்னு போய் ரீச் ஆகுதா இல்லையா? உடனடியாக போய் சேருதா இல்லையா?
ஏன்னா அதை விட ரீச் ஆனது கரும்பு விவசாய சின்னம் சார், அது முடக்கப்பட்டது.
இல்ல, ரீச் ஆகுது எல்லாமே ரீச் தாங்க. பார்க்க பார்வைதான் வேறு. அப்படிங்கிற போது இன்னைக்கு அண்ணாமலை மீதான பார்வை மாறி இருக்கிறது, பார்க்கிறவர்களுடைய எண்ணங்களும் மாறி இருக்கிறது, சிந்தனையும் மாறி இருக்கிறது. அரசுக்கு எதிர்ப்பாக எதிர்குரல் கொடுக்கிற ஒரு கட்சியாக பாஜகவுடைய முகமாக அண்ணாமலை பார்க்கப்படுறாங்க. அப்படி அண்ணாமலை பார்க்கிற போதுன்னா அதற்கு இணையாக மாற்று இருப்பவர்கள் ஒரு புள்ளி புறத்தோடோ அரசை எதிர்க்கின்ற ஒரு காலத்தில் கலைஞர் இருக்கிற போது 1946ஆம் ஆண்டு இந்த நேரத்தில் இந்த டேட்ல சொல்லுவார். அதுபோல புள்ளி விவரங்களோடு பேசக்கூடிய நபராக அண்ணாமலை இருப்பதனால், அறிவுசார தலைவராக அண்ணாமலை இருப்பதனால், அதில் பாமரத்திற்கூடிய நபர்கள், தொலைக்காட்சியை பார்க்கக்கூடிய நபர்கள், செய்திகளை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாம் அவர் ஈர்க்கப்படுற சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே இந்த இடத்தில் அதனால் தான் சொல்கிறேன், மாற்றத்துக்கான மக்கள் பார்க்கிறாங்க. இந்த வர்ற பாராளுமன்ற தேர்தலில் திமுக சேர்ந்தவங்களும் அதிமுக சேர்ந்தவங்களும் கூட பாஜக வாக்களிக்கிற சூழ்நிலை மனநிலை உருவெடுக்கு.
இல்ல, ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற அண்ணாமலை அவர்கள் நான் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடல அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் என்னுடைய மத்தியில வந்து வற்புறுத்தினா நான் போட்டியிடுவேன்னு சொன்னாரு. இன்னைக்கு வேண்டாம் தான் அந்த போட்டி இருக்கதா நான் கேள்விப்படுறேன். அப்படி இருக்கும்போது எந்த அளவுக்கு மக்களை வரவேற்கிறாங்க திரு அண்ணாமலை அவர்களை, எதன் அடிப்படையில வரவேற்கிறாங்க?
இல்ல, அவர் வந்து எம்எல்ஏ எம்பி, அவருடைய என்னுடைய பார்வையில் பார்க்கிற போது எம்எல்ஏ எம்பி பதவியில் கிடையாது. அந்த கட்சியை ஒரு உலக கட்சியை உருவெடுக்க வேண்டும். அந்த கட்சியை நாளை எதிர்கால சங்கதிகளுக்கு ஒரு நல்ல அமைப்பாக உருவாக்க வேண்டும். பல ஆண்டுகளாக திராவிட இயக்கம் இந்த மண்ணிலே மக்களை ஏமாத்துகின்ற ஒரு திராவிட இயக்கமாக, குறிப்பா சொன்னா திருக்குவளை முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த மூன்று கட்சிகளும் தாய் வழியில் வந்தது. இது எல்லாமே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரே கான்செப்ட், ஒரே சித்தாந்தம் இருக்கிறது. 70 ஆண்டுகளானது. உலகத்திலே வரலாற்றிலே பார்க்கிற போது ஒரு இயக்கம் உருவாக்கப்பட்டு 100 ஆண்டுகளான அந்த கொள்கைகள் இறந்துவிடும். அதுபோல் இந்த திராவிட இயக்கங்கள் இன்றைக்கு கலைஞரோடு இருந்த பரவாயில்ல, கலைஞருடைய மகன் stalin, அதுக்கு உண்மை உதயநிதி போன்ற அவங்க குடும்பத்தார்கள் வருகிற போது அந்த கொள்கை சித்தாந்தம் அழிந்து விட்டது. அப்படி இருக்கிற போது இது மாற்றம் என்று பார்க்கிற போது இந்த இடத்தில் சினிமாவில் வந்த சீமானை விட அரசியலில் நேரடியாக படித்து வந்திருப்பதனால அந்த முகத்தைக்கு ஒரு மரியாதை இருக்கிறது. அதனால அண்ணாமலைக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டம் உருவெடுத்திருக்கிறது.
இல்ல, எந்த நம்பிக்கை சார்? இப்ப கிட்டத்தட்ட 6-7 கட்ட தேர்தலாக சந்தித்த சீமான் அவர்கள் இன்னைக்கு எப்படி அண்ணாமலையோட ஒப்பிட்டு பேசுறீங்களே, எந்த அனுபவம் இருக்கா?
சீமானுடைய சித்தாந்தம் வேறு, அண்ணாமலையுடைய சித்தாந்தம் வேறு. சித்தாந்த அரசிற்குள் போகாமல் அண்ணாமலை என்ற ஒரு நபருடைய பேச்சு, செயல்பாடு, செயல்படுகிற விதம், கலைஞரை போல ஓய்வின்றி உறக்கமின்றி 24 மணி நேரம் உழைக்கின்ற நபர், அவரை போல துடிப்பாக உழைக்கக்கூடிய நபர்கள் தமிழகத்தில் விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்கள் குறைவு. அப்படி இருக்கிற போது நாட்டினுடைய நன்மை கருதியோ நாட்டினுடைய முன்னேற்றத்திற்காகவோ பாடுபடக்கூடிய ஒரு தலைவராக அண்ணாமலை உருவெடுத்திருக்கிறார். அப்படி இருக்கிற போது அங்கே இன்னைக்கு நாம் தமிழர் சீமான் கட்சி எப்படி வெறித்தனமா இருக்காங்களோ அதுபோல பாஜக வெறிகொண்டு இருக்கிற தொண்டர்கள் இருக்கிறாங்க. சோ அப்படின்ற போது அண்ணாமலை நம்பி இருக்கிற கூட்டம் அதிக அளவு இருக்கிறது. சோ அண்ணாமலை அவர்கள் நல்ல எதிர்காலத்தை உருவாக்குவார், நம்பிக்கை ஏற்படுத்துவார், நாளை எதிர்கால தமிழகத்திற்கு விடிவெளியாக இருப்பார்ன்ற ஒரு காரணத்திற்காக மக்கள் அந்த கட்சியில இணைப்படுறாங்க. அப்படி இருக்கிற போது பாஜக வந்து எம்எல்ஏ எம்பி பதவிக்கு அவர் அல்ல, அதனால அவர் வேண்டாம், மற்றவர்களை உருவாக்குற நோக்கத்தில் இருந்ததுதான் அண்ணாமலை அந்த நோக்கத்தை வேண்டாம் அப்படின்னு சொல்வதாக பார்வை பார்க்க முடிய, அவர் வேண்டாம் உறுப்பா நிற்கிறாரு, வேண்டாம் உறுப்பா தேர்தல் செஞ்சிருக்கிற பார்வை தவறுன்னு சொல்லுவாங்க.
திரு sridhar சார், அதாவது இருபெரும் தலைவர்கள் இல்லாத அந்த நாடாளுமன்ற தேர்தல், குறிப்பா வந்து அம்மையார் ஜெயலலிதாவாக இருக்கட்டும், திரு கருணாநிதி அவர்களாக இருக்கட்டும், இருவரும் இறந்துட்டாங்க. அவர்கள் இல்லாம அந்த தேர்தல் நடக்குது. மக்கள் மனநிலை எப்படி இருக்கு? தலைவர்கள் போயிட்டார்களே, வரவேற்கிறாங்களா அடுத்த தலைவர், அடுத்த கட்ட தலைவர்களை? திரு stalin ஆ இருக்கட்டும், இங்கிட்டு வந்து திரு edappadi palanisamy இருக்கட்டும், வரவேற்கிறாங்களா எப்படி sir?
In terms of leadership பார்த்தீங்கன்னா Stalin still leads the pack. அவர் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்காரு. மக்கள் வந்து ஆல்மோஸ்ட் அரௌண்ட் நம்ம சர்வேல சொல்லியிருக்கிறது என்னன்னா 30% வரைக்கும் stalin ஐ தான் வரவேற்கிறாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் வர்றது வந்து எடப்பாடி வந்து ஆல்மோஸ்ட் அரௌண்ட் 22%ல இருக்கு. அண்ணாமலையும் அதே ரேஞ்சில் இருக்காரு. சீமான் வந்து அரௌண்ட் 12-15% கிட்ட இருக்காரு. So Stalin still leads the pack வரவேற்கிறாங்க. 21ல அந்த எலெக்ஷன் அந்த கூட்டணி அந்த ஸ்ட்ரென்த்ல திருப்பி வந்து இங்கே இப்போ எலெக்ஷன் 24ல அதே கூட்டணி அதே லீடர்ஷிப்ல வராங்கனால ஸோ அது இன்டாக்டா தான் இருக்கு.
திமுக மாறல, அப்படியே தான் இருக்கு.
ஸோ அந்த ஸ்ட்ரென்த் எதுவும் மாறல. ஸோ அதிமுக மாறி இருக்கு.
ஆனா அதிமுக மாறி இருக்கு சார்.
ஸோ அது வந்து அட்வான்டேஜ் dmk வா மாறி இருக்குல்ல. ஏன்னா
இப்போ அந்த ஓட்டு ஃபுல்லா இப்ப பாஜக கூட்டணிக்கு போகாது.
ஓட்டு ஸ்பிளிட் ஆகுறதுனால அது அட்வான்டேஜ் dmk ன்னு அவங்க ஓட்டு இன்டாக்டா இருக்கு. Last time anti Modi votes dmk க்கு வந்தது, அது வந்து இந்த வாட்டி கொஞ்சம் ஸ்பிளிட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பிளஸ் ஆன்டி மோடி ஓட்ஸ் வந்து இப்போ பாத்தீங்கன்னா ப்ரோ மோடி ஓட்டு கூட வந்திருக்கு அப்படின்றது நம்ம சர்வேல தெரியுது. Almost in terms of leadership between ராகுல் காந்தி அண்ட் மோடி பாத்தீங்கன்னா மோடி வந்து 43% ஆதரிக்கிறாங்க அப்படின்றது நம்ம கருத்து கணிப்புல தெரிய வருது.
இல்ல, உங்க சர்வேக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை வெளியே இருக்கு, ஏகப்பட்ட அறிவிப்புகள் வந்திருக்கு. பலதரப்பட்ட மக்கள் என்ன சொல்றாங்கன்னா இது ஏத்துக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அந்த மனநிலை மாறும்ல சார் இந்த தேர்தல் அறிக்கைக்கு அப்புறம்?
தேர்தல் அறிக்கை சரி, லாஸ்ட் 15 டேஸ் இம்பார்ட்டன்ட் தான். இந்த லாஸ்ட் 15 டேஸ் மக்களை எப்படி மாத்துறாங்க அப்படின்னா தேர்தல் அறிக்கையோ இல்லை நம்ம ஐடியாலஜியோ சொல்லி மாத்துறது இல்லை. லாஸ்ட் 15 டேஸ் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், காசு இந்த மாதிரியான பிற விஷயத்தை காட்டி தான் மக்களை ஏமாத்தலாம்னு பாக்குறாங்க. ஸோ அந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் பக்கத்துல வச்சுட்டீங்கன்னா இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஐடியாலஜி எல்லாம் ஆல்ரெடி செட் மைண்ட் தான். எவ்ரி ஓட்டிங் எவ்ரி எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா ஒரு 10-15% இண்டிபெண்டன்ட் ஓட்டர்ஸ் ஸ்விங் ஓட்டர்ஸ் இருக்கிறாங்க. அந்த swing voters already mind makeup பண்ணிட்டாங்க எந்த பக்கம் போடணும். ஏன்னா அவங்க ஆல்வேஸ் ஒரு தேர்ட் ஃப்ரண்ட்டுக்கு தான் போவாங்க. அந்த தேர்ட் ஃப்ரண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி பாத்தீங்கன்னா இந்த வாட்டி ஐதர் bjp கூட்டணிக்கு போகணும், இல்லைன்னா நாம் தமிழருக்கு போய் ஆகணும். இந்த ரெண்டு கூட்டணிக்கு தான் அந்த 10-15% எக்ஸ்ட்ரா ஓட்ஸ்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா கடந்த கால அரசியல் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா திமுக ஓட்டுனா திமுக தான், அதிமுக ஓட்டுனா அதிமுக தான். ஆனா புதுமுக ஓட்டர்ஸ் தான் இப்ப சீமான் அவர்கள் பெற்றிருந்தாரு. இந்த முறை அந்த புதுமுக ஓட்டர்ஸ் வந்து bjp போகுமா எப்படி?
bjpக்கு போறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏன் அப்படின்னா அண்ணாமலை வந்து ஒரு ஹானஸ்ட் பர்சனா பாக்குறாங்க, ஒரு ஹானஸ்ட் பொலிட்டீஷியனா, ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் பொலிட்டீஷியனா பாக்குறாங்க. ஸோ அதனால bjpக்கு போறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. பிளஸ் படிச்சவர் ஐபிஎஸ், அவர் இதை விட்டுட்டு பப்ளிக் சர்வீஸ்க்காக வந்திருக்காரு அப்படின்ற ஒரு பேரும் இருக்கு. பிளஸ் என்மண் என் மக்கள் யாத்திரை ஆல்மோஸ்ட் ஆல் கான்ஸ்டுவன்சிஸ் கவர் பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் மக்கள் பாக்குறாங்க. அப்புறம் இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஒரு அப்போசிஷன்னா அந்த ஸ்பேஸ் காலியா இருந்தது. ஏடிஎம்கே அந்த ஸ்பேஸை விட்டு கொடுத்துருச்சு லிட்டரலா பாத்தீங்கன்னா. அந்த ஸ்பேஸை இவர் ஒரு இன்டெலிஜென்ட்டா அந்த ஸ்பேஸை போய் ஆக்குபை பண்ணிட்டாரு. ஸோ இதனால மக்கள் மனசுல அவர் மக்கள் இது விஷயத்துல எவ்ரி டே பிரஸ்ல இருந்துகிட்டே இருந்திருக்காரு கண்டினியூஸா. ஸோ அதனால அது ஒரு பிளஸ் ஒரு ஆடட் அட்வான்டேஜா வந்திருக்கு அண்ணாமலை அண்ட் bjp.
இல்ல, கடந்த 7 தேர்தலா தனித்தையே நிக்கிறாரு சீமான் அவர்கள். அந்த ஓட்டையும் அவருக்கு போகக்கூடாது, ஏன் bjp போகணுங்கிறீங்க?
அவருக்கு போகணும். இன்ஃபேக்ட் நம்மளோட சர்வேல அது மாதிரி வரல. ஆனா சீமானுக்கு ஒரு பர்சன்டேஜ் போகும், ஒரு கணிசமான பர்சன்டேஜ் போகும். bjp இப்ப அந்த பர்சன்டேஜுக்கு ஒரு போட்டியா வந்து
மூன்றாம் கட்ட போட்டியா யார் வருவா? நாம் தமிழரா இல்ல bjp யா?
மூன்றாம் கட்டம்னு சொல்றதோட I think BJP has a potential to go second in this race. இப்போ dmk
AIADMK beat பண்ணான்னு நினைக்கலாமா அப்படி?
பீட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றது நம்மளுக்கு தெரியும்.
Thirunavukarasu சார், 2024 தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாடியே நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்துட்டாரு. இப்போ அவருடைய ஓட்டர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்கல்ல. இப்போ முதல் நாளே பார்த்தீங்கன்னா ஆப் ஓப்பன் பண்ணிக்க கிட்டத்தட்ட 50 லட்சம் பேர் சேர்ந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் ஒரு ரசிகர்களாக ஒரு 1.5 கோடி பேர் மக்கள் சேர்ந்துருப்பாங்கல்ல. இப்போ அவங்களுடைய ஓட்டு யாருக்கு போகும்?
கண்டிப்பாக பாஜகவும் நாம் தமிழருக்கும் போகும், திமுக அதிமுக போகாது, ரெண்டு கட்சிகள் தான் போகும்.
என்ன காரணம்?
காரணம் வந்து பாத்தீங்கன்னா புது மாற்றத்தை கொடுக்க வேண்டும், புது விதமான சித்தாந்தத்தை கொடுக்க வேண்டும், நாடு கலெக்ஷன் கமிஷன் இல்லாத ஒரு ஆட்சி கொடுக்கணும்னு சொன்னா சர்க்கார் படத்தை பார்த்த ரசிகர்கள் வந்து பாத்தீங்கன்னா அப்படி இருக்கிற மனப்போத்தில் இருக்கிறவங்க அந்த சர்க்காருடைய காட்சியை வைத்துக் கொள்கிற போது அதை நடித்த விஜய் அவருடைய என்ன சொல்றாரோ அது போல அந்த எண்ணத்தை பாவிக்கொண்டு அப்படி பாத்தீங்கன்னா அப்படி நல்லாட்சி கொடுக்கிற தலைவர்களாக இருப்பது அண்ணாமலை, சீமான். அப்படி வரும் அண்ணாமலை கூடுதலாகுது. ஏன்னா இது மத்திய மாநிலத்துக்கான தேர்தல், அதாவது மாநிலத்துக்கான தேர்தல் தேசியத்துக்கான தேர்தல், அதாவது பாராளுமன்ற தேர்தல் இருக்கிற போது இது மோடிக்கான தேர்தல் இருக்கிற போது இந்த வாக்கள் இந்திய கூட்டணியா மோடியான்னு பாக்குற போது நாட்டுக்கு நன்மை தரக்கூடிய மோடி என்ற பார்வையில் விஜயுடைய ரசிகர்கள் தமிழகம் முழுக்க அனைத்து பேருமே பாஜகவிற்கு முதற்கட்டாக அளிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதை கடந்து நாம் தமிழர் கிடைக்காங்க. அதுக்கடுத்துதான் அதிமுக திமுக போன்ற கட்சிகள் வருத ஒழிய நான் விஜய் ரசிகர்களை பொறுத்தவரை இந்த முறை வந்து பாஜகவுக்கும் நாம் தமிழருக்கும் ஓட்டு பொறுத்த தயாரா இருக்காங்க.
இல்ல அவரே சொல்லியிருக்காரு சார், அறிக்கையில சொல்லியிருக்காருல்ல, மதவாதத்துக்கு எதிரான நாங்க கட்சி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படிங்கும்போது எப்படி விஜய் போவோம்?
இல்ல, அது மதவாதத்துக்கு எதிரான புரிதலுடைய அப்புறம் பொட்டு வச்சிருக்காரு இல்லையா, அவர் இந்துவா கிறிஸ்டினா, இவர் நம்ம நாகூர் அனிப்பா சொல்றது எம்மதமா உம்மதமா மனசுக்குள் நாயகனும் தெய்வம் உண்டான் போல அவர் வந்து எந்த மதம் இந்து மதத்தை பற்றி நீங்க சொன்னீங்க அதை சொல்றேன். அவர் பொட்டு வச்சிருக்காரு அப்படின்னா இந்து சொல்ல முடியுமா, அப்படின்னா கிறிஸ்டின் சொல்ல முடியுமா? அப்படி கிடையாது. இந்துத்துவா கொண்ட உட்பட்டதான் பொட்டு வச்சிருக்கிறேன். வெற்றி கழகம் பார்க்கிற போது நெத்தியில் பொட்டு வச்சார் இல்லையா, குங்குமம் வச்சார் இல்லையா, அது எதை குறிக்குது? அப்படின்னா இந்து மதம் இல்லைன்னு சொல்றீங்களா?
இல்ல இந்து மதம் இல்ல, இந்துத்துவாவுக்கு எதிரான நாங்க
அப்புறம் பொட்டு வச்சுட்டு எப்படி இந்துத்துவாக்கு எதிராக முடியும்? இதுதான் தமிழகத்தில் இருக்கிற புரிதல் இருக்கிறது. உண்மையிலேயே இந்துத்துவான என்னன்னு தெரியல. நாமெல்லாம் இந்துக்கள். இப்ப நான் இந்து, நான் வந்து பொட்டு வைக்கிற சாமி கும்பிட்றேன்னா நான் இந்துவா இருந்து என் இந்து மதத்துக்கு நான் துரோகம் செய்ய சமம் இல்லை, இழிவுபடுத்த சமம் இல்லையா? இதனுடைய பார்வையை தவறு சொல்லுவார். அப்படி இருக்கிற போது அதை போன்ற நபர்கள் பொட்டு வைத்து விஜயை பார்த்திருப்பதனால விஜய் ரசிகர்கள்லாம் போன்றவர்கள் என்ன நினைக்கிறேன்னா, ஒருவேளை இந்துத்துவாய் நாடுகிற பாஜக போன்ற கட்சிகளுக்கு சென்று விடுமுறை நோக்கத்திற்காக, ஆதரவு வந்து விடுமுறை நோக்கத்திற்காக பாஜக வாக்களிக்கக்கூடிய சூழ்நிலையில் மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர் போன்ற இடங்கள் பல்வேறு இடங்கள் பார்க்கிற போது அந்த இளைஞர்கள்லாம் வந்து பாஜகவுக்கும் அதற்கு அடுத்தபடியாக சீமான் அவர்களுக்கும் வாக்களிக்கிற மனோதத்துவத்தில் அவர்கள் இருக்கிறார்கள்.
கிறிஸ்தவரா இருக்க விஜய் அவர்கள் இப்ப புட்டு வச்சனால அவர் இந்துத்துவ வரையறுக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். உங்களுடைய பார்வை
அந்த பார்வையில் தான் இளைஞர்கள் பார்க்கறாங்க. என்னுடைய பார்வைன்னு சொல்லல, என்னுடைய நான் சொல்லுகிற கருத்துக்கள் மக்கள் கருத்தாக நான் சொல்லல, என்னுடைய கருத்தாக நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டாம். மக்களுடைய கருத்து, குறிப்பா அந்த ரசிகருடைய கருத்தாக நான் சொல்லுகிறேன்னா, அங்க இருக்க தமிழகம் முழுக்க இருக்கிற இளைஞர்கள், குறிப்பா சென்னையில் வட சென்னையில கூட ஆகட்டும், மற்ற தென் சென்னையில் ஆகட்டும், அனைத்து விதமான படித்தேறி ஆகட்டும், அந்த வட சென்னையுடைய ஆட்கள் கூட அந்த இளைஞர்கள்லாம் வந்து விஜயுடைய ரசிகர்களா இருக்கிறவங்க அரசியல் ஈடுபாடு இருக்கிறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுக்கும் நாம் தமிழருக்கும் போடுறாங்க ஒழிய மற்றபடி ஒன்றும் பெருசா இல்லை. விஜயுடைய கட்சியை பத்தி இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டியதுன்னா, அந்த ரசிகர்களாக இருப்பவர்கள் தான் மாவட்ட பொறுப்பில் இருக்காங்க. இங்க இருக்கிற திமுக அதிமுக பணம் சம்பாதிக்கப்பட்ட மிட்டாம் ராசுகள் ஜமீன்களுடைய வசதி படைத்தவர்கள். ஆனால் அவர்கள் ஒரு கட்சி நிர்வாகத்துல ஒரு நிகழ்ச்சி நடத்தக்கூடிய பொருளாதாரத்தில் பின்தங்கக்கூடிய நபர்கள், அரசியலை பற்றி புரிதல் இல்லாத நபர்கள். அப்படி இருக்கிற போது இதையெல்லாம் கடந்து வந்து 2020 வந்து அதிக இடங்களை பிடிப்பு என்பது சினிமா சர்க்கார் படம் அல்ல, இது அரசியல். ஆகவே மிக கடினமான சவாலான ஒரு செயலாக அரசியல் இருக்கும்.
இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டோட பிரதான பிரச்சனையா எதை முன்னிறுத்துறாங்க மக்கள்?
திமுக குடும்ப பிரச்சனை, குடும்ப அரசியல், அதுக்கடுத்து வந்து கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷனு, அப்புறம் அரசு ஊழல், அரசு துறை அதிகாரிகள் லஞ்ச ஊழல் வாங்குவது, மது போதைக்கு உட்பட்டது, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விலைவாசி உயர்வு பெருக்கம், குடிதண்ணீர் பிரச்சனை, சாலை பிரச்சனை, கழிப்படை பிரச்சனை, காவல்துறை அதிகாரிகளுடைய செயல்பாடு சரியில்லை, அப்புறம் வந்து வேளாண்மைகளுக்கான திட்டங்கள் ஒழுங்கா இல்லை, மாணவர்களுக்கான இது ஒண்ணும் கிடையாது, உரிமை தொகைன்னு சொல்லிட்டு 20% தான் கொடுத்து மீதி 70% கொடுக்காம இருக்கிறது, அதுக்கடுத்து இலவச பேருந்து சொல்லிட்டு பேருந்தே வராம இலவச பேருந்து விடுறது, ஒரு மணி நேரத்துக்கு 2 மணி நேரத்துக்கு ஒரு பேருந்து விடுறது, இப்படி இந்த அரசு செயல்படாத அரசு, செயல் இழந்த அரசு, நீ பூஜ்ய அரசு, எப்படி பூஜ்ய அரசு ஓபிஎஸ் பூஜ்ய அரசு சொல்றாங்களோ அது போல ஒரு பூஜ்ய அரசு, இரண்டாம் புலிகேசி அரசு, திரு stalin அரசாக மக்கள் பார்க்கப்படுறாங்க. அதனால் வெறுப்பு இருக்கிறது. அந்த வெறுப்பு பாஜக போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. நிறைய இடங்களில் திமுக இருப்பவனே பாஜக போகக்கூடிய ஓட்டு போடக்கூடிய சூழ்நிலை மனோவியல் உருவாகி இருக்கிறது.
நீங்க எவ்வளவு காரணங்கள் சொல்றீங்க, அதை தாண்டி திமுக தான் ஜெயிக்கும் நீங்க உங்க சர்வேல சொல்லியிருக்க சார்.
இல்ல, அது கூட்டணி பலம் காரணமாக ஜெயிக்கப்படுற ஒழிய இந்த இடத்தில் அந்த உடைய செயல்பாடுகள், நிர்வாக செயல்பாடுகள், அரசு இயந்திரம் இயக்கத்து செயல்பாடுகள், திட்டங்கள் மக்களிடம் போய் சேராமல் இருக்கிறது. இவர்கள் பெயரளவு திட்டம் திமுகவுடைய தேர்தலுக்கு சொல்லப்பட்டது மக்களிடம் சென்றடையவில்லை. இவர்கள் 2024 தேர்தலை சொல்வது என்ன செய்யப்படுறார்கள் மக்கள் குமுறல் இருக்கிறது. அதனால் இது அதிமுக திமுக போன்ற எந்த கட்சிகள் தேர்தல் அறிக்கை விட்டாலும் தேர்தல் அறிக்கை மீது பெருவிதமான தாக்கங்கள் இந்த தேர்தலே காணப்படவில்லை, தென்படவில்லை. அப்படி இருக்கிற போது இந்த அரசு stalin மீது வெறுப்பு என்பது 2026 சட்டமன்ற தேர்தலில் பிரதிபலிக்கும். ஆகவே இந்த தேர்தலை பொறுத்தவரை கூட்டாண்மை இருப்பதனால அதிமுக பிளவு ஏற்பட்டது, பாஜக பிளவு ஏற்பட்டதுனால இந்த கேப்பை வந்து திமுக ஃபுல்வை பண்றது. அவ்வளவு வேற.
இல்ல, அதை தாண்டி மக்கள் எந்த அளவுக்கு திமுக வரவேற்கிறாங்க? இப்ப நீங்க சொல்ற மாதிரி அதிமுக பாமக தான் போயிருக்கு.
திமுக
இதே பாமக அதிமுக கூட கூட்டணி இருக்கும் போதே அதிமுக தோத்துருக்கு. அப்படிங்கும்போது பாமக bjp பக்கம் போறதுனால யாரும் எடுத்துக்கலையே.
ஒவ்வொரு தேர்தலும் ஒவ்வொரு செய்திகளை தரும். இந்த தேர்தலை பொறுத்தவரை திமுகவுடைய கூட்டணி கட்டமைப்புகள் வலுவாக இருப்பதனால், இந்த கூட்டணி சதவீதங்கள் வலுவாக இருப்பதனால் அவர்களுக்கு அந்த வாக்கு வந்தது வெற்றியை தீர்மானிக்கிறது. திமுகவுடைய பர்சன்டேஜ் 21, 22, 24% சொன்னா மற்ற கட்சிகளுடைய பர்சன்டேஜ் எல்லாம் கணக்கு பார்த்து போகிறோம் 43% வருது. இப்படி இந்த பக்கம் பாக்குற போது ஒவ்வொரு கட்சி அதிமுக 16 இருந்து 20% ஓட்டுகள் இருக்கு. அது வந்து bjp இன்றைக்கு ஒரு 18.45% ஓட்டுகளை நிறங்குற டபுள் டிஜிட் பெற கட்சியா உருவெடுத்திருக்கு அண்ணாமலை வந்த பிறகு. அதுக்கு மாற்று கட்சிகளா இருக்கிற அனைத்து நாம் தமிழர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8ல இருந்து ஒரு 12% வாக்குகளை பெறக்கூடிய கட்சியாக உருவெடுத்திருக்கிறது. அப்புறம் சுயாட்சி இருக்கிறார்கள், இப்படி பன்முனை போட்டியில் இருக்கிறது. அப்படி பார்க்கிற போது இந்த இடத்தில் திமுக கூட்டணி பலம் இருப்பதனால் தான் வெற்றியை ஒழிய மக்களிடமுடன் நற்பெயர் பெற்றதற்காக, மக்களுக்கான திட்டங்கள் போய் சென்றடைப்பதற்காக, மக்கள் நல்லாட்சி பெறுவதற்கு திரு stalin அவர்கள் சொல்கிற சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள், அப்படி அழுது கொண்டிருக்கிறார்கள். கண்ணீர் ரத்த கண்ணீர் வந்து அழுது கொண்டிருக்கிற பெண்கள் இருக்கிறார்கள். பெண்களுக்கு உரிமை தொகை செல்லவில்லை, 1500 ரூபாய் கொடுக்கறது வந்து போய் சேரல. இப்படி இருக்கிற போது இன்றைக்கு இந்த திட்டங்கள் ஒரே ஒரு திட்டம் சொல்லலாம், அந்த காலையில் உணவு கொடுக்கிற திட்டத்துக்கு மக்கள் மீதி பெரிய அளவு வரவேற்புவான ஒரு ஆட்சி கிடையாது. இது முழுக்க முழுக்க மிட்டாமராசுகள், ஜமீன்கள், மாவட்ட வாரியா இருக்கிற துரைமுருகன், ஏவாவேலு போன்ற முன்ன அமைச்சர்களுடைய கல்லா ஈட்டுகிற ஒரு அரசாட்சி. இது வந்து ஒரு கள்ளுக்கடை திறக்காத ஒரு ஆட்சி, போதை ட்ரக்ஸ் கஞ்சாய் போன்ற விற்கிற ஆட்சி, அதுக்கு அங்கீகாரம் கொடுக்கிற ஆட்சியா தான் மக்கள் பாக்குறாங்க. அதுக்குரிய சான்றாக இன்னைக்கு நீங்களே இன்னைக்கு கஞ்சா பிடிப்பை தமிழகத்திலே பார்த்து கொண்டிருப்பீங்க. ஆகவே இந்த அரசை பொறுத்தவரை மக்கள் பார்வை செயல்படாத அரசா இருந்தாலும் இது வந்து பிரதிபலிப்பு எப்போதுன்னு சொன்னா 2020 சட்டமன்றத்தில் பிரதிபலிக்கும்.
ஆனா இப்ப இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை தொகுதி வரும் சார்?
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் பார்க்கிற போது கிட்டத்தட்ட 30ல இருந்து 34 தொகுதிகள் வலுவா இருக்கு, வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. மீதி வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய போட்டியா இருக்கிறது. அதிலே பாஜக ஒரு 5 இடங்களில் முந்தி கொண்டிருக்கிறது, வெற்றி வாய்ப்பை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அதுக்கடுத்து அதிமுக ஒரு இடத்தில் முந்துகிறது, அது வெற்றி வாய்ப்புன்னு சொல்ல முடியாது, முந்தி கொண்டிருக்கிறது. வரலாம் வராமல் போகலாம், ஒரு இடத்துல இருக்கிறது. ஆகவே இந்த இடத்தில் 16, 17 போன்ற நாட்களில் பணபலத்தை செலுத்தாமல் மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் பணத்தை கொடுத்து வாங்கி விடலாம், ஜனநாயகத்தை சாகடித்து விடலாம், பானாக வென்றுவிடும் நோக்கத்திற்காக ஈடுபடாமல் ஜனநாயக தேர்தலை தேர்தல் ஆணையம் நடுநிலையோடு செயல்பட்டால் நிச்சயமாக வருகிற பாராளுமன்ற தேர்தலில் 5 தொகுதிகளை பாஜக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் வருகிற செய்திகளும் பார்க்கிற போது பாஜக நிர்வாகிகளை விலைக்கு வாங்கி கொண்டிருக்கிறார் சொல்கிறது. இது ஜனநாயகத்திற்கான படுகொலையான தேர்தலாக அமையும். ஆகவே இது இல்லாமல் நடுநிலையாக தேர்தல் செயல்பட்டு, தமிழகத்துடைய தேர்தல் ஆணையம் நடுநிலையாக செயல்பட்டு, இந்த முதலமைச்சர் நடுநாடு தேர்தலை கண்ட தேர்தல் நின்று எவ்வளவு சில வாக்குகளை பெறும் நினைத்தா பரவாயில்ல, எப்படியாவது ஜெயித்து விட குறுக்கணத்தில் 16, 16 தேதிகளை வந்து பூத்து கமிட்டி போட்டு ஒரு ஆளுக்கு வந்து 10 பேரை போட்டு ஒரு 100 பேருக்கு அந்த அளவு போட்டு பணத்தை போய் சேர்த்தாங்கன்னா எப்படி ஜனநாயகம் பாதுகாக்கும்? அந்த இடம் இருக்கிற போது பாஜக வீழும். இல்லைன்னா பாஜக தமிழகத்தில் பெரிய லெவலில் பர்சன்டேஜ் வரும், கண்டிப்பா 5 சீட் வெற்றி பெறும்.
இல்ல எப்படி இது கரெக்டா சொல்றீங்க? 16, 17 தேதி பணம் பட்டுவாடா செய்ய
காலத்துக்கு நடக்கிறது தானே. என் வீட்டே இருக்கிற போது போன சட்டமன்ற எலெக்ஷன் இருக்கும் போது என் ஓட்டுக்கு வந்து பணம் கொடுக்காத எட்டு போப்பான்னு சொல்லியாச்சு.
அது 18ஆம் தேதி நைட்டு கொடுக்கலாம்ல? இல்ல விடிஞ்சா தேர்தல் 12ஆம் தேதி நைட்டு கொடுத்தா கூட மைண்ட்ல வச்சிருப்பாங்க.
அது
நீங்க 16, 17
2 நாளுக்கு முன்னாடியே பட்டோட பண்ணுவாங்க. இதை தமிழக சிஸ்டம், இதை நாடு.
இல்ல அதை தாண்டி இன்னைக்கு நீங்க சொல்றீங்க மக்களை வந்து விலைக்கு வாங்குறான்னு சொல்றீங்க. இதை தாண்டி இன்னைக்கு வேட்பாளர்களே விலைக்கு வாங்குற கண்டிஷன்ல bjp இருக்கு சார்.
எதுங்க தமிழ்நாட்டை வாங்கியிருக்காங்களா?
இப்போ ஒட்டுமொத்த தேசிய அளவாக இருக்கட்டும், விஜய் தண்ணி வாங்கியிருக்காங்க சார்.
தமிழ்நாட்டை வாங்கியிருக்காங்களா?
விஜய் தண்ணி
விஜயதன் எவ்வளவு விலைக்கு வாங்கினா பாத்தீங்களா? நம்ம பாத்தீங்களா?
இல்ல அவங்க தான் சொன்னாங்க. இப்ப ஏமா தானே இருக்காங்க.
யாரு அவங்க ஏமாதான உங்களுக்கு தெரியுமா?
இப்ப என்ன சட்டமன்ற தேர்தலை விட்டுட்டு இன்னைக்கு இல்ல இன்னைக்கு மீடியால தான் சொல்லப்படுறது.
இல்ல அவங்க ஏமாதான உங்களுக்கு தெரியுமா? ஒரு சார் மீடியா சொல்றது ஒரு அரசியல் இயக்கத்தில் சேருகிற போது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அந்த கட்சியினுடைய கொள்கைகள், கோட்பாடுகள், எண்ணங்கள், எதிர்காலங்கள், தொலைநோக்கு பார்வைகள், தொலைநோக்கு திட்டங்களை குறித்திருப்பதனால் அந்த கட்சி இணைறாங்க. எல்லாரும் எம்எல்ஏ ஆன எம்பி இருந்தா தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேரும் திமுக வந்து ஒரு கோடி தொண்டருக்கு அத்தனை பேர் எம்எல்ஏ தர முடியுமா? கவுன்சில் சேர்மன் முடியுமா? அதல்ல. அவர்கள் பாஜகவை பிடித்திருக்கிற வயது முப்பாய் இன்றைக்கு இருக்கிற இடத்துல முக்தி அடைகிற காலத்துல இன்றைக்கு பாஜகவோட முக்தி அடைஞ்சிருக்காங்க, அவ்வளவுதான்.
இல்ல சார், இல்ல நீங்க சொல்ற மாதிரி ஆதாயம் இல்லாமல் 30-33 ஆண்டுகளா இருந்த காங்கிரஸ்ல இருந்தவங்க, அதுவும் அந்த கரண்ட் சட்டமன்ற தேர்தல் சட்டமன்ற உறுப்பினர் உட்பட அதை ஆதாயம் இல்லாமையா bjp பக்கம் போயிருப்பாங்க.
அப்படின்ற போது அப்படி பாருங்க. இல்ல, ஆதாயம் என்பதை விட தொடர் இன்றைக்கு இந்திய கூட்டணி இடியாப்ப கூட்டணி, இந்திய கூட்டணி மூழ்குகிற கப்பல், டைட்டன் கப்பல் மாதிரி மூழ்கி கொண்டிருக்கிறது. முழுமையாக மூழ்கிவிடும் இந்த 2020 தேர்தலுக்கு பிறகு. அப்படி இருக்கிற போது இதுக்கு மேல் மூழ்கிற கூட்டணியா இருக்கிற இந்திய கூட்டணி ராகுல் காந்தி நம்பி பயணிக்க முடியாது. அப்படி பார்க்கிற மாற்று சக்தியா பார்க்கிற தமிழகத்தில் அண்ணாமலை என்ற ஒரு முகம் மிகப்பெரிய லெவலில் செயல்பட்டுக் கொண்டிருப்பதனால் அவர் பின்னாடி செய்து சென்று விடலாம். ஏன்னா தமிழகத்துல காங்கிரஸ் கட்சிக்கு நிறைய இடம் வந்து பாத்தீங்கன்னா இல்ல. இதே செல்வ பெருந்தகை காக்கியினுடைய மகனை பிடித்து 25 கோடி ரூபாய் கொடுத்துட்டு தலைவராயிட்டு வராரு. அதுக்கான வாய்ப்பு அந்த அம்மா கீட்டப்படல. அதனால அந்த மனவேதனைக்காக அப்படி சொல்ல பாஜக தடா பழனிசாமி எதுக்கு அதிமுக போனாரு? இதெல்லாம் இயற்கை. தேர்தல் வருகிற போது ஒரு கட்சிக்கு ஒரு மாற்று இயற்கை, அது பெரிதாக நினைத்துக் கொள்ள வேண்டாம். அவர் அந்த இந்த பலம் பிடித்திருக்கிறது, பாஜக பலம் இனித்திருக்கிறது. அதனால் தான் தாமரை அந்த அம்மா நாடி கை வந்து ஒழுங்கா இல்ல, கை வந்து வலிக்குது, அதனால வந்து தாமரை இப்படி சொன்னா தலையில வைத்துக் கொள்ளாம அந்த பெண் தாமரைக்கு சென்றதா பார்த்துட்டு போங்க.
உங்க நேரத்தை ஒதுக்கி எமது அரங்கத்துக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி அவர்களுக்கு.
நன்றி, வணக்கம்.
குழந்தைங்க எல்லாத்துக்கும் அம்மா மினி கிளினிக்ல இலவசமா வைத்தியம் பார்த்துட்டு இருந்தோம்.
ஏன் அம்மா மினி கிளினிக்க மூடுனீங்க?
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.